ஹாய்டா, நம்ம free online mehandi course Class 6 வீடியோவில் இருக்கோம். இந்த வீடியோவில் அட்வான்ஸ்டு பார்டர் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பார்டர் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம D3 போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்டர் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த 3 பார்டரை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 பார்டர் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்டர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து D3 போட்டுக்கலாம். D3னால என்னன்னு சொன்னேன், dark line, double line, double line humps, இதுதான் நம்ம போடணும். ஸோ போட்டுட்டு நான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் ஹம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து போடும்போது டபுள் லைன் ஹம் போட்டுக்கோங்க. அதாவது dark line, double line, double line humps, இது மாதிரி டபுள் லைன் ஹம்ஸ் போட்டுக்கோங்க.
நான் வந்து சிங்கிள் ஹம் போட்டிருக்கிறேன். அதாவது கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்ட்டு நான் சிங்கிள் ஹம் போட்டிருக்கேன். நீங்கள் போடும்போது டபுள் ஹம் போட்டே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ D3 போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃபர்ஸ்ட்டு நான் கொடுத்த ஹோம்ஒர்க்கில் என்ன சொல்லியிருந்தேன், W போட்டு பார்டர் க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் நல்லா பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா W ஒட்டி நீங்கள் ஃபில் பண்ணாமல் விட்டீங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடாது, W ஒட்டி நம்ம வந்து ஃபில் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு ஃப்ளவர் மாதிரி, ஃப்ளவரோட பெட்டல் மாதிரி நம்ம வந்து போட்டுக்கணும் டபிள்யூவை. அதுக்கப்புறமா அதுக்கு கீழேயே ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அந்த லைனுக்கும் அந்த டபிள்யூக்கும் இடையில இருக்கிற அந்த கேப்பை நம்ம ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம டார்க் லைனாக எடுத்துக்கிட்டு அடுத்து டபுள் லைன் டபுள் ஹம்ஸ் போடணும். நான் வந்து டபுள் லைன் போட்டுட்டு சிங்கிள் லைன் ஹம்ஸ் போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ 8th border நம்ம டபிள்யூ வச்சு நம்ம அந்த பார்டரை வந்து ஃபில் பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறமா 9th border நான் என்ன சொல்லியிருந்தேன், ஏதாவது ஒரு வைன் வச்சு பார்டர் க்ரியேட் பண்ண சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து அதே மாதிரி நான் ஒரு வைன் வச்சு பார்டர் வந்து க்ரியேட் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த வைன் பார்த்திங்கன்னா நம்ம பார்க்காத வைனாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு வேறு ஒரு வைனை வந்து போட்டு நான் புது பார்டர் க்ரியேட் பண்ணுறேன். அது ஃபர்ஸ்ட்டு D3 போட்டுக்கலாம். அடுத்து இந்த பார்டருக்கு நடுவில் நம்ம மெயின் டிசைனை என்ன கொடுக்க போகிறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வைன்ஸ் டைப்பில் பார்க்காத வைனாக நம்ம வந்து இங்கே கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து ஸ்ட்ரோக் யூஸ் பண்ணி தான் இந்த வைன் வந்து ட்ரா பண்ண போகிறோம். அதுக்கு கர்வியாக ஒரு டபுள் லைன் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் அந்த பள்ளமாக இருக்க பகுதியில் மட்டும் நம்ம ஸ்ட்ரோக் ட்ரா பண்ண போகிறோம். ஸ்ட்ரோக் எப்படி ட்ரா பண்ணுறேன் அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ஸ்ட்ரோக் வச்சு யூஸ் பண்ணுற வைன் அழகாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கமாஸ்வல் மாதிரி இழுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு லைன் போட்டு டாட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா லீஃப் மாதிரி ட்ரா பண்ணிடுங்க. இது மாதிரியே நம்ம கர்வியாக இருக்கிற எல்லா சைடுமே நம்ம இது மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி போட்டுட்டு கார்னரில் வந்து எம்டியாக விடக்கூடாதுங்க. அந்த கார்னரில் நம்மளால் என்ன போட முடியுமோ அதை வந்து ஹாஃபாவது நம்ம போட்டுடணும். பாருங்கள், முன்னாடி கார்னருக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஒயின் வந்து எந்த இடத்துக்கு நேராக இருக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த கார்னரை ஃபினிஷ் பண்ணிடுங்க. எம்டியாக விடக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி ஒயின் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அது கீழே நம்ம ஒரு dark line, double line, double humps போட்டுக்கலாம். இப்போது வந்து இதை நம்ம டச் பண்ணாமல் தான் போடணும். ஏன்னா நம்ம வந்து லீஃப் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம இதை டச் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி அந்த ஒயினுக்கு நடுவில் நம்ம ஃபில் பண்ணிடலாம். ஏன் இதை டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறேன்னா, இந்த மாதிரி டார்க்காக நம்ம போடுற அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே செல்ஃபிஸ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒட்டியே நம்ம லைன் போட்டோம் அப்படின்னா அந்த இடமே ஒரு மாதிரி கசகசன்னு ஆயிரும். அதனால் அந்த மெயின் டிசைனை நம்ம ஒட்டாமையே dark line, double line, double humps போடணும்.
இப்போது அடுத்து நம்ம 10வது டிசைன் என்ன க்ரியேட் பண்ண போகிறோம், என்ன பார்டர் க்ரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஹோம்ஒர்க்லேயே கொடுத்துருந்தேன் இல்லையா, அதாவது ஒரு லைன் போட்டு மேலே இங்கே டாட் வச்சு ஒரு பார்டர் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரியான பார்டர் தான் நம்ம வந்து இப்போ க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ நிறைய பேர் கரெக்டாக பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் நிறையா பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் போட்டு காட்டும்போது உங்களுக்கு இன்னுமே கிளியராக புரியும் இல்லையா, அதனால தான் நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம D3 வந்து கொடுத்துக்கலாம். Dark line, double line, double humps. நான் சிங்கிள் ஹம்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் கொடுக்கும்போது டபுள் ஹம்ஸே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதுக்குள்ளே மெயின் டிசைன் எப்படி கொடுக்க போகிறோன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், ரெட்டில் ட்ரா பண்ணி காட்டுறேன். ஒரு லைன் போட்டு மேலே கீழேயுமா இது மாதிரி டாட் வச்சு தான் இந்த மெயின் டிசைன், இந்த பார்டர் வந்து நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். இப்போது சென்டரில் வந்து கொஞ்சோல கேப் விட்டு ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வைக்கிற மாதிரியான டாட் வந்து வச்சுக்கோங்க. டாட் வைக்கும்போது எல்லா டாட்டுமே சேம் சைஸில் இருக்கணும், சின்னதும் பெருசுமா அப்படி வைக்கக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி ஒரு டாட் மேலே வச்சா அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து கொஞ்சம் கிராஸாக ஒரு டாட் வந்து வைக்கணும். இது மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ டார்க் டிசைன் தானே யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம அடுத்து போடுற டார்க் லைன் வந்து இந்த டார்க் பேட்டர்ன் டிசைனை வந்து ஒட்டக்கூடாது. இது வந்து செல்ஃபிஷ் பேட்டர்ன் இல்லையா, அதனால் கொஞ்சம் கேப் தள்ளியே நீங்கள் டார்க் லைன் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ரைட் டார்க் லைனாகவும் போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் டிசைனாக போடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் டிசைனாக கேர்வியாக கூட நீங்கள் டார்க் லைன் போட்டுக்கலாம். கேர்வியாக போட்டிங்கன்னா அதுக்கு கீழே ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு அந்த கேர்வி லைனுக்கும் ஸ்ட்ரைட் லைனுக்கும் இடையில ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டபுள் லைன் டபுள் ஹம்ப் வந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம D3 கொடுத்தாச்சு. அடுத்த டிசைன் நம்ம வந்து என்ன போட போகிறோம் அப்படிங்கன்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு D3 கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம D3 கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இதுலேயும் நம்ம மெயின் டிசைனாக ஒரு செல்ஃபிஷ் பேட்டர்ன் தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் டாட் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை விட ஒரு சின்ன கோடு போட்டு அதுலேயே டாட். பாருங்கள், நான் ட்ரா பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கோடு, அடுத்து ஒரு பெரிய கோடு, அது மாதிரி போட்டு சேம் சைஸில் இருக்கணும். சின்ன கோடுனா சின்ன கோடு எல்லாமே சேம் சைஸில் இருக்கணும். அதே மாதிரி பெரிய கோடுனா பெரிய கோடு எல்லாமே சேம் சைஸில் இருக்கணும். அதே மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நம்ம போட்டுட்டு கார்னரை வந்து நம்ம அப்படியே எம்டியாக விடக்கூடாது. அங்கே என்ன போட முடியுமோ அங்கன்னா ஹாஃப் ஆவது போட்டுருங்க. அதுக்கப்புறமா இது செல்ஃபிஷ் பேட்டர்ன் அப்படிங்கிறதுனால டார்க் லைன் வந்து கொஞ்சம் தள்ளி தான் போடணும். இந்த டிசைனோட டச் பண்ணியே போடக்கூடாது.
ஸோ இதில் நான் வந்து செல்ஃபிஸ் பேட்டர்ன் போடும்போது கொஞ்சம் டிசைனாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் டார்க் லைன் போட்டு காட்டுறேன். பாருங்கள், இது மாதிரி ஒரு கம்மா சுழல் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதிலேருந்து எடுத்து ஒரு கம்மா சுழல் மாதிரி இது மாதிரியே நம்ம இந்த லைன் ஃபுல்லாக நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் போகிற லைன் வந்து ரொம்ப லேசாக போட்டுக்கோங்க, ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கம்மா சுழல் மாதிரி போட போகிறோம். பாருங்கள், இது மாதிரி. அதுக்கப்புறம் அதிலேருந்து சென்டர் எடுத்து ஒரு கம்மா சுழல் அது மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கேப், அதாவது டார்க் லைனுக்கு கேப் போடுவோம்ல, அது மாதிரி கொஞ்சம் கேப் தள்ளி நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணி ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஸ்பேஸை நம்ம ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை டார்க் லைனாக போட்டாச்சு. அதுக்கப்புறமா எப்பயும் போல் D3யில் போடுற மாதிரி டபுள் லைன் டபுள் ஹம்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம 11வது பார்டர் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். அடுத்து 12வது பார்டர் போடுறதுக்கு முன்னாடி D3 போட்டுக்கோங்க. இதில் நம்ம மெயின் டிசைன் என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்வஸ்திக் மாதிரி நம்ம ஒரு டிசைன் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரியான கேப்பில் ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் வந்து போட்டுக்கோங்க இது மாதிரி. அதுக்கப்புறமா கொஞ்சம் கேப் தள்ளி மறுபடியும் ரெண்டு லைன் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நீங்கள் மொதல் ரெண்டு லைன் போட்டுட்டு அடுத்த ரெண்டு லைன் போடுறதுக்கு இடையில இருக்கிற அந்த ஸ்பேஸ் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கணும். அது மாதிரி அந்த இது ஃபுல்லாக நீங்கள் வந்து டபுள் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்கொயர்க்குள்ளே எப்படி நம்ம ஸ்வஸ்திக் டிசைன் வந்து போடுறது அப்படின்னு நான் லெட்டில் ட்ரா பண்ணி காட்டுறேன். இப்போது இது மாதிரி தான் நம்ம ஸ்கொயர் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா கீழேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு, அதுக்கப்புறமா அந்த சைடு ஆப்போசிட் சைடில் மேலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு இறக்கி ஒரு கோடு, அதுக்கப்புறமா மேலே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு, அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு, அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது வந்து நான் கோனில் ட்ரா பண்ணி காட்டுறேன்.
நீங்கள் போடும்போது ஃபர்ஸ்ட்லேருந்து கொஞ்சம் டார்க்காக எடுத்துகிட்டு வந்து அந்த லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் தின்னாக ஃபினிஷ் பண்ணிங்க, அந்த கோடை வந்து கொஞ்சம் தின்னாக ஃபினிஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்வஸ்திக் டிசைன் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதே மாதிரியே அந்த பார்டர் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம்.
இந்த லாஸ்ட்டை அப்படியே எம்டியாக விடக்கூடாது. அதனால் அங்கே என்ன முடியுமோ அதை வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ போட்டுட்டு அதை ஒட்டியே நீங்கள் வந்து dark line, double line, double humps வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து செல்ஃபிஷ் பேட்டர்ன் கிடையாது, நம்ம டார்க்காக போடுறது மட்டும்தான் செல்ஃபிஷ் பேட்டர்ன். இது வந்து தின்னாக தானே இந்த மெயின் டிசைன் மேக் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம வந்து டார்க் லைனை இதை ஒட்டியே போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்வஸ்திக்கு இடையில ரெண்டு கோடு வந்து போட்டிருக்கோம்ல, அந்த ரெண்டு கோடையுமே நம்ம ஃபில் பண்ணிடலாம். ரெண்டு ரெண்டு கோடு போட்டிருக்கோம்ல, அது ரெண்டு ரெண்டு கோடையுமே நம்ம ஃபில் பண்ணிடலாம். இப்போ டார்க் லைன் போட்டு டபுள் லைன் டபுள் ஹம்ஸ் வந்து போட்டு முடிச்சுக்கோங்க இந்த பார்டரை. இப்போது அடுத்த பார்டர் வந்து எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு D3 வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் கீழே வந்து ஒரு இந்த அளவு கேப் போட்டு லேசாக ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே மெயின் டிசைன் எப்படி போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சைடில் லெட்டில் வந்து ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது மாதிரி தான் ரெண்டு கோடு இருக்குது அப்படின்னா இதில் முக்கால் இன்ச்சில் நீங்கள் இது மாதிரி கர்வியாக எடுத்து கொஞ்சம் வளைச்சி விட்டுக்கணும். அதுக்கு அடுத்த கோடு இது மாதிரி ஹாஃப்லேருந்து போய் அதுக்கப்புறமா ஹாஃப் சர்க்கிள் பேக் போய் ஃபஸ்ட்டு இருக்க கோடை ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி தான் கீழே வந்து இது மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மல்லிகைப்பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போது இதிலேருந்து அடுத்த டிசைன் எடுக்கிறதுக்கு அந்த ஃபர்ஸ்ட்டு போட்ட டிசைன்லேருந்து கார்னர் கொஞ்சம் மேலே இருந்து அடுத்த பெட்டல் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே போடும்போது இதே மாதிரி தான் பாருங்கள். இது மாதிரி தான் நம்ம இந்த பார்டருக்கு இடையில டிசைன் வந்து போட போகிறோம். இது வந்து ரொம்ப ஸ்லோவாக போடுங்க. இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் பார்டர் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போடுங்க. நம்ம கடகடன்னு போட்டால் ஃபஸ்ட் டைம் வரவே வராது. நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரு கர்வி லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடுத்த ஒரு லைன் வந்து ஃபஸ்ட்டு போட்ட லைனுக்கு ஹாஃப் கொண்டு வந்து அதுக்கப்புறம் பின்னாடி பேக் கூடி ஒரு சர்க்கிள் எடுத்து ஃபர்ஸ்ட் லைனை டச் பண்ணணும். அதுக்கப்புறமா கீழே இது மாதிரி வளைச்சி அந்த பெட்டலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த இடத்துல இருந்து நான் அடுத்த பெட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம இந்த பார்டர் ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். இது மாதிரி போட்டுட்டு அந்த கார்னரில் எம்டியாக விடாதீங்க, அங்கனக்குள்ளே என்ன போட முடியுமோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பெட்டலுக்கு நடுவில் ஒரு ஷேடிங் வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கொடுக்க முடிஞ்சால் கொடுத்துக்கோங்க, இல்லை அது அப்படியே எம்டியாக கூட விட்டுருங்க. ஷேடிங் கொடுத்தா நமக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும், அதனால் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா எம்டி ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம ஃபில் பண்ணிடலாம். கேப் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கனக்குள்ளே சர்க்கிள் வந்து ரவுண்ட் வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இது மாதிரி கேப் அதிகமாக இருக்க இடத்துலலாம் ரவுண்ட் வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து எம்டியாக இருக்கிற எல்லா ஸ்பேஸ்லையுமே ஸ்லோவாக நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உள்ள டிசைன் போட்டிருக்கீங்களா, அதோட அகலம் வந்து ரொம்ப அகலமாகவும் போயிடக்கூடாது. அதோட அகலம் வந்து பாருங்கள், இது மாதிரி நம்ம கேர்வியாக போடுறோம் அப்படின்னா ரொம்பவும் அகலமாகவும் போட்டுறக்கூடாது. அது இல்லாமல் ரொம்ப கிட்டக்க கிட்டக்க ஒட்டியும் போடக்கூடாது. நம்ம ஷேடிங் பண்ணும்போது நம்ம வந்து ஃபில் பண்ணும்போது அந்த டிசைனே மறைஞ்சிரும். அதனால் கரெக்டான சைஸில் வந்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இதை விட ரொம்ப சின்னதாக மட்டும் நீங்கள் போட்டுறாதீங்க. இப்போ இந்த டிசைனை சுற்றி நம்ம ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த டிசைனை சுற்றி ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம டார்க் லைனாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் டபுள் லைன் டபுள் ஹம்ஸாக நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போது அடுத்த பார்டர் 14வது பார்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ப்ரைடல் டிசைன் யூஸ் பண்ணும்போது, நம்ம ப்ரைடல் அட்டன் பண்ணும்போது கல்யாண பொண்ணுக்கெல்லாம் இது மாதிரியான பார்டர் யூஸ் பண்ணி நம்ம போட்டோம்னா கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். அதாவது என்னென்னா யானை வச்சு தான் நம்ம பார்டர் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம D3 போட்டுக்கலாம். ஸோ நம்ம ப்ரைடல் போகும்போது யானை, தாமரைப்பூ, இது மாதிரியான ஜும்கா, இது மாதிரியான கிராண்டான எலமெண்ட்ஸ் வச்சு நீங்கள் டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணி போடும்போது இன்னுமே ரொம்ப கிராண்டாக தெரியும். இப்போது நம்ம வந்து D3 போட்டாச்சு. அதுக்கப்புறமா யானை எப்படி ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த சைஸில் நம்ம வந்து கேப் விட்ருக்கோம் அப்படின்னா இதில் வந்து யானை வந்து ஃபர்ஸ்ட்டு கோடு இருக்கு இல்லையா, அதில் ஒரு 3/4 இன்ச்சு தள்ளி ஒரு கோடு வந்து வச்சுக்கோங்க. அதாவது கீழேருந்து 1/4 இன்ச்சுக்கு ஒரு கோடு வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு புள்ளி, அது அங்கிட்டு ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த சைடும் அதே மாதிரி வச்சுட்டு எல்லா புள்ளியும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி கேர்வாக ஒரு லைன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஒரு புள்ளி வச்சுருக்கீங்களா, அதுலேருந்து கீழேருந்து ஒரு கம்மாஸ் ரோல் மாதிரி எடுத்துக்கோங்க இது மாதிரி. அதுக்கப்புறமா யானைக்கு கால் வந்து இது மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க பா ஷேப்பில். அவ்வளோதான், யானை வந்து ட்ரா பண்ணியாச்சு. புள்ளி வைக்கிறது ரொம்ப கிளியராக வைக்காதீங்க, ரொம்ப லேசாக உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும். அந்த புள்ளி வந்து அந்த பார்டரில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு ரொம்ப லேசாக வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்டார்டிங் பிகினராக இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக போடும்போது புள்ளி வைக்காமே உங்களுக்கு வந்து பழகிரும். அதாவது ஹாஃப் சர்க்கிள் எடுக்கணும். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கமாஸ் புள்ளி எடுத்துகிட்டு அதுலேருந்து ஜாயின் பண்ணி ரெண்டு பா மாதிரி கொண்டு வரணும். இது மாதிரி கொடுத்துட்டு கார்னரில் ஒரு புள்ளி வச்சு கண்ணு மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சைடில் ஒரு டிசைன் மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம பார்டரில் க்ரியேட் பண்ணலாம். கீழே ஒரு லைன் வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஒரு 3 லைன் வந்து போட்டுக்கோங்க. இது மாதிரி செங்குத்தாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா யானை வரைகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ கேப் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 3 லைன் போட்டுக்கோங்க. இது மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு 3 லைன் வந்து போட்டுக்கோங்க. 3 லைன் போட்டாலும் சரி, இல்லைன்னா 2 லைனே கொஞ்சம் அகலமாக போட்டாலும் சரி, அது மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே யானை வந்து ட்ரா பண்ணிடலாம். அதே மாதிரி 2 சைட்லேயுமே 1/4 இன்ச்சு தள்ளி புள்ளி வச்சுட்டு அதே மாதிரி மேலே மட்டும் இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச் அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச் தள்ளி லேசாக புள்ளி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எல்லா கார்னரையும் எல்லா புள்ளியையும் நீங்கள் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இருந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற அதாவது ஃபர்ஸ்ட் இருக்க புள்ளியிலேருந்து ஒரு ஹாஃப் சர்க்கிள் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது கமா சர்க்கிள் மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் பா ஷேப்பில் இது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ யானை வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரியே எல்லாமே ட்ரா பண்ணிடலாம். நான் வந்து கீழே இந்த ஸ்பேஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு டார்க் லைன் வந்து ட்ரா பண்ண போகிறேன். அதனால் அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஷேப்பில் நம்ம வந்து டார்க் லைன் போட்டுக்கலாம். இப்போது அதே மாதிரியே எல்லா பாக்ஸ்லையுமே யானை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம்.
இப்போ எல்லா ஃபுல் பாக்ஸ்லேயும் யானை வரைஞ்சாச்சு. ஆனால் கார்னரில் இருக்கிற பாக்ஸ் வந்து சின்னதாக இருக்கு இல்லையா, அப்போது என்ன அங்கனக்குள்ளே வரைய முடியுமோ ஹாஃப் யானை மட்டும் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த ஒன் சைடு மட்டும்தான் வரும். இது மாதிரி எடுத்து நம்ம வந்து கமாஸ் ரோல் மாதிரி போட்டுட்டு ஒரே ஒரு கால் மட்டும்தான் வரும் பாருங்கள். அதே மாதிரி அங்கனக்குள்ளே வரைஞ்சிக்கோங்க, எம்டியாக மட்டும் விடாதீங்க. அதுக்கப்புறமா கீழே நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்பேஸை நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா யானைக்கு வந்து கண் வந்து வரைஞ்சிக்கோங்க. கண் நான் எங்கே வந்து வைக்கிறேன் பாருங்கள், ஒரு புள்ளி மட்டும் வச்சா போதும். அதுக்கப்புறமா சைடில் வந்து ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கர்வியாக லைன் போட்டுட்டு சின்னதாக சின்ன சின்ன ஹம்ப் வந்து போட்டுக்கோங்க. ஹம்ப் போடும்போது கோனை வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க, லேசாக ப்ரெஸ் பண்ணால் போதும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஒல்லியாக ரொம்ப குட்டியான ஹம்ப்லாம் போடும்போது ப்ரெஸ் பண்ணவே தேவையில்லை. உங்கள் கோனோட டிப்பில் இருக்கிற அந்த லேசான எசன்ஸ் இருந்தால் போதும், நம்ம வந்து ஹம்ப் குட்டி குட்டி ஹம்ப் வந்து ட்ராப் பண்ணிடலாம். யானைக்கு வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யானை சுற்றி இருக்கிற எம்டி ஸ்பேஸில் எல்லாம் நம்ம கோனை வச்சு ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், இது மாதிரி யானையை சுற்றி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழே நம்ம டார்க் லைன் போட்டோம் இல்லையா, அடுத்து என்ன பண்ணணும், டபுள் லைன் டபுள் ஹம்ப் வந்து போடணும். இப்போ நீங்கள் வந்து டபுள் லைன் தான் போடணும், டபுள் லைன் ஹம்ப் தான் போடணும். நான் வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ட்டு, அதாவது இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தியாக இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு போர் அடிச்சிரும். அதனால் நான் வந்து சிங்கிள் லைன் ஹம்பே நான் வந்து போடுறேன். நீங்கள் போடும்போது டபுள் லைன் ஹம்பு போட்டுக்கோங்க. இப்போது யானையை வச்சு ஒரு பார்டர் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா தாமரைப்பூ வச்சு ஒரு பார்டர் நம்ம க்ரியேட் பண்ணலாம். இதுவும் ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு பார்டர் தான். ஸோ அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு D3 வந்து போட்டுக்கலாம். இப்போ D3 போட்டுட்டு தாமரைப்பூ எப்படி வரைகிறது அப்படிங்கிறத நான் லெட்டில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி மேலேருந்து கொஞ்சம் கிராஸாக கொண்டு வந்து கொஞ்சம் வளைச்சி முடிக்கணும். அதே மாதிரி ரெண்டு சைட்லேயும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபஸ்ட்டு பெட்டலுக்கு சென்டரில் இருந்து இது மாதிரி கொஞ்சம் எடுத்து ஃபஸ்ட்டு பெட்டலை விட்டு கொஞ்சம் உயரமாக கூட போட்டுறக்கூடாது, அதுக்கு நேராக நீங்கள் வந்து டச் பண்ணி கீழே அந்த கார்னரை வந்து டச் பண்ணணும். அதே மாதிரி அந்த பெட்டலுக்கு நடுவுலேருந்து ஒரு பெட்டல் எடுக்கணும். அதே மாதிரி அடுத்த பெட்டலுக்கு நடுவுலேருந்து ஒரு பெட்டல் எடுத்து எல்லா பெட்டலும் சென்டரில் வர மாதிரி நீங்கள் முடிக்கணும். அதே மாதிரி இங்கிட்டும் பாருங்கள்.
அந்த பக்கம் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களோ ஃபஸ்ட்டு பெட்டல் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதை அப்படியே கீழே கொண்டு வந்து முடிக்கணும். எல்லா பெட்டலோட எட்ஜுமே கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த பெட்டலுக்கு சென்டர்லேருந்து இது மாதிரி ஒரு கேர்வ் எடுத்து இது மாதிரி முடிக்கணும். அதே மாதிரி அந்த பெட்டலுக்கு சென்டர்லேருந்து எடுத்து ஃபர்ஸ்ட் பெட்டலுக்கு சென்டரில் வந்து முடிக்கணும். எல்லாமே இப்படி போட்டுட்டு சென்டரில் ஒரு ரவுண்டு இப்படி தான் நம்ம வந்து தாமரைப்பூ ட்ரா பண்ண போகிறோம். ஸோ தேவைன்னா நடுவில் வந்து கொஞ்சம் ஷேட் பண்ணி டாட் வச்சுக்கலாம். டாட் வந்து கம்பல்சரியாக வைக்கணும். ஷேட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே நீங்கள் எந்த அளவுக்கு தாமரைப்பூ வந்து ட்ரா பண்ண போகிறீங்களோ, சின்னதாவா பெருசாவா அந்த மாதிரி எந்த அளவுக்கு ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு இடம் விட்டுட்டு கீழே இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா யானைக்கு போட்ட மாதிரியே நம்ம 3 3 கோடை பிரித்து நம்ம வந்து போட்டுக்கலாம். தாமரைப்பூ எந்த அளவுக்கு நம்ம போட போகிறோமோ ஸோ அந்த அளவுக்கு கேப் மட்டும் விட்டு நீங்கள் பிரித்து பிரித்து 3 3 கோடாக போட்டுக்கோங்க. நீங்கள் 2 கோடு கூட போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம பிரித்து பிரித்து நம்ம 3 கோடு வந்து போட்டாச்சு. இப்போ உள்ளே வந்து நம்ம ஒரு ட்ரா பண்ணுறோம், ஏதாவது ஒரு லோட்டஸோ இல்லைன்னா யானையோ ஏதோ ஒன்று நம்ம ட்ரா பண்ணுறோம், ஒரு லீஃபோ ஏதோ ஒன்று ட்ரா பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது ஃபுல்லாக ஷேடு பண்ணுற மாதிரியான டார்க் பேட்டர்ன் வச்சு ஏதாவது டிசைன் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டிசைன் போடுறது நம்ம நல்லா பெருசாக போடணும். பெருசாக இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு பாக்ஸில் ஒரு லீஃப் மாதிரி போடுறேன். இது வந்து அந்த பாக்ஸ் ஃபுல்லாக கவர், மேலே கீழே சைடில் எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லா கார்னர்லேயும் ஒட்டி இருக்கிறதுனால தான் நம்ம சுற்றிலும் ஷேடு பண்ணும்போது அந்த டிசைன் வந்து பளிச்சுன்னு தெரியுது. இதே இது இன்னொரு பாக்ஸ் போட்டு அந்த லீஃபவே சின்னதாக போட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படி போடும்போது நம்ம சுற்றிலும் ஷேட் பண்ணும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து தெரியவே தெரியாது, நம்ம டிசைன் போட்டிருக்கிறதே தெரியாது. நம்ம வந்து ஃபுல்லாக ஏதோ ஷேடு பண்ணுற மாதிரி தான் இருக்கும், அந்த டிசைனே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் எந்த டிசைன் போட்டாலும் சரி மேலே கார்னர் கீழே அதுக்கப்புறமா ரெண்டு சைடில் எல்லா பக்கமும் எல்லா எட்ஜ்லேயுமே ஒட்டுற மாதிரி நீங்கள் டிசைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ யானையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா சைடில் மேலே கீழே எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்கும். அதனால தான் அந்த யானை பெருசாக தெரியுது. அந்த யானையே எல்லா பக்கமும் நாலா பக்கமும் கேப் போட்டு சென்டரில் குட்டியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைனே தெரியாது. ஸோ அந்த மாதிரி மேக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாமரைப்பூ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள் நான் எப்படி தாமரைப்பூ ட்ரா பண்ணுறேன்னு. சென்டரில் இருந்து இது மாதிரி கொஞ்சம் கிராஸாக எட்டு வந்து கேர்வாக முடிக்கணும். அதே மாதிரி அங்கிட்டும் நார்மலாக தாமரைப்பூ எல்லாத்துக்குமே போட தெரியும், அதே மாதிரி தான் நீங்கள் போடும்போது எல்லா கார்னரும் ஒட்டுற மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி எல்லா பாக்ஸ்லையுமே போட்டுக்கலாம்.
இப்போது தாமரைப்பூ போட்டதுக்கப்புறமா நம்ம கீழே இருக்க அந்த லைனை வந்து டார்க் பண்ணிவிட்டு தாமரைப்பூக்கு நடுவில் ஏதாவது சேட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சேட் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை எனக்கு சேட் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு நடுவில் ஒரு டாட் மட்டும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த தாமரைப்பூவை சுற்றி நம்ம எம்டி ஸ்பேஸில் எல்லாத்தையுமே நம்ம ஃபில் பண்ணிடலாம். சாரிங்க, மேலே இருக்க நம்ம பார்டர் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு, அழிஞ்சிருச்சு லேசாக. அதனால் நான் மறுபடியும் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி எல்லா பக்கமும் தாமரைப்பூ போட்டுட்டு ஃபுல்லாக சேட் பண்ணிடலாம். அவ்வளோதான். சேட் பண்ணிவிட்டு கீழே வந்து dark line double line double hum கொடுத்துட்டா இந்த தாமரைப்பூ பார்டர் முடிஞ்சிடும். பாருங்கள், உங்களுக்கு வந்து தாமரைப்பூக்கு நடுவில் எனக்கு சேட் பண்ண வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி டாட் மட்டும் கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி சைடில் வந்து 3 கோடு போட்டாலும் சரி, இல்லை இதே மாதிரி 2 கோடும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கீழே நம்மளோட D3 வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. Dark line double line double humps வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம தாமரைப்பூ வச்சு ஒரு ஃபுல் பார்டர் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ இது மாதிரி நம்ம வந்து யானை, தாமரைப்பூ இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதே மாதிரி உங்களுக்கு வேறு டிசைன், இப்போ ரோஸாக இருக்கட்டும், இல்லைன்னா தபலாவாக இருக்கட்டும், வேறு ஒரு எலமெண்ட்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு பார்டர் வந்து க்ரியேட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட 6th class வந்து முடிஞ்சிச்சு. ஸோ கிளாஸ் பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒர்க் ஷீட்டை நம்மளோட குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இன்னொன்றுங்க, இன்னும் ஒரு சிலர் உங்கள் certificate ஃபீஸ் வந்து 250 பே பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ சீக்கிரம் வந்து பே பண்ணிடுங்க. நீங்கள் பே பண்ணால் தான் நான் வந்து சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ண முடியும். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணால் தான் உங்களில் எத்தனை பேர்த்துக்கு நான் certificate ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு எனக்கு தெரியும். ஸோ வந்து நான் குரூப்லேயே ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து அதில் எது வேணாலும் யூஸ் பண்ணி பே பண்ணிக்கலாம். சரிடா, இன்னும் 7th class நாளைக்கு வந்து பார்க்கலாம். பாய்.